السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் சுபுஹ் தொழுகையை கூட்டாக நிறைவேற்றிவிட்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நாம் எல்லாம் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல நாயன் அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாத்தின் பார்வையில் குழந்தை வளர்ப்பு என்ற தலைப்பிலே தொடர்ச்சியாக நாம் பல செய்திகளை பார்த்து வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியிலே இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது, குழந்தைகள் என்று சொன்ன உடனேயே இந்த விஷயத்தில் ஒரு முழுமையான ஆழமான நம்பிக்கையில் நாம் இருக்க வேண்டும். என்ன நம்பிக்கைன்னு கேட்டீங்கன்னா, குழந்தையை நமக்கு தரக்கூடியவன் அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹ் தான் என்ன செய்றான், நமக்கு குழந்தையை தரான். அது குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நமக்கு சொல்லும் பொழுது நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது ஐம்பதாவது வசனம். இன்னைக்கு இந்த உரையில வந்து குழந்தையை தருபவன் அல்லாஹ் தான் என்ற அந்த வசனத்தையும் பார்க்க இருக்கிறோம். அதே மாதிரி ஒரு முக்கியமான இரண்டு நபிமார்கள் இரண்டு நபிமார்களுடைய சம்பவங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். உண்மையிலேயே நம்ம அந்த செய்தியை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஆனால் சும்மா போகிற போக்கில் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அல்லாஹ்வுடைய அந்த வார்த்தைகளை வைத்து நாம் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்கும், உணர்வுபூர்வமாக இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக என்ன செய்யுங்க, இந்த வசனத்தை கொஞ்சம் செவிதாழ்த்தி கேளுங்க. அல்லாஹ் இந்த வசனத்துல பேசுறான், லில்லாஹி முல்கு சமாவாதி வல் அருள், வானங்கள் பூமியின் ஆட்சி அல்லாஹ்வுக்கே உரியது. ஃபர்ஸ்ட் அல்லாஹ் சொல்றான், வானங்கள் மற்றும் பூமி இதனுடைய ஆட்சி அல்லாஹ்வுக்கே உரியது.
யஹ்லுகு மா யஷா, அவன் தான் நாடியதை படைக்கிறான். அல்லாஹ் என்ன நாடுறானோ அதை என்ன செய்வான், அல்லாஹ் படைப்பான் சொல்லிட்டு அல்லாஹ் பேசுகிறான். யஹபு லிமை யஷாஉ இனாசம் வ யஹபு லிமை யஷாஉ துகூரா. தான் நாடியோருக்கு பெண் பிள்ளைகளை அல்லாஹ் தருகிறான், தான் நாடியோருக்கு ஆண் பிள்ளைகளை அல்லாஹ் கொடுக்கிறான். ஆம்பளை பிள்ளையை தந்தாலும் அல்லாஹ் தான், பெண் பிள்ளைகளை தந்தாலும் அல்லாஹ் தான் தரான் அப்படிங்கிற விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். அடுத்து அல்லாஹ் பேசுறான், அவு யுஸவ்விஜுஹும் துக்ரானம் வ இனாசா. தான் நாடியவர்களுக்கு ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையும் சேர்த்து அல்லாஹ் என்ன செய்றான், வழங்குகிறான். அப்ப ஆம்பளை பிள்ளையை கொடுப்பது அல்லாஹ், பெண் பிள்ளையை கொடுப்பது அல்லாஹ், ஆணையும் பெண்ணையும் சேர்த்து கொடுப்பதும் அல்லாஹ் தான் சொல்லிட்டு அடுத்தது அல்லாஹ் பேசுகிறான். ஓ யஜ்அலு மா யஷாஉ அகீமா, தான் நாடியோரை அல்லாஹ் மலடாகவும் ஆக்குகிறான். ஒன்றும் இல்லாம இருப்பதும் அது அல்லாஹ்வுடைய நாட்டம்தான். அடுத்து கடைசி அல்லாஹ் முடிக்கிற அந்த வசனத்துல இன்னஹு அலீமுன் கதீர், அவன் நன்கறிந்தவன் ஆற்றல் மிக்கவன். இந்த ஒத்த வசனம் அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னைக்கு அல்லாஹ் நமக்கு பிள்ளை செல்வங்களை தரான்னு சொன்னா அது அல்லாஹ் தான் தரான்னு என்ன செய்யணும், நம்ம முழுமையா நம்பிக்கை வைக்கணும். என்னாலலாம் ஒன்றும் கிடையாது. நான் நினைச்ச சில பேர் பேசுவாங்க, நான் நினைச்ச என்ன செய்வேன், பிள்ளையை பத்திக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் பேசுவாங்க. அல்லாஹ் அல்லாஹ் தான் நாரான் வரணும், அல்லாஹ் எங்களுக்கு வழங்கி இருக்கிறான். அப்ப இந்த விஷயத்துல இந்த வசனத்தை நம்ம பார்க்கிறோம். ஆண் பிள்ளைகளை கொடுப்பதும் அல்லாஹ், பெண் பிள்ளைகளையும் கொடுப்பதும் அல்லாஹ், ரெண்டையும் சேர்த்து கொடுப்பது அல்லாஹ், ஒண்ணும் இல்லாம ஆக்குவதும் அல்லாஹ்வுடைய அதிகாரம் தான் என்பதை மிக தெளிவாக இந்த வசனம் வழங்குகிறது. ஆனா இன்னைக்கு பார்க்கிறோம், திருமணமாகி சில நாட்கள் அல்லது சில வருடங்கள் அல்லது பல வருடங்கள் பிள்ளைகள் இல்லை என்றால் இன்னைக்கு முஸ்லிம்களே என்ன செய்றாங்க, வேற ஒரு விஷயத்தை வந்து கையாளக்கூடிய காட்சியை பார்க்கலாம். என்ன செய்வாங்கன்னா தர்காக்களுக்கு செல்வாங்க. சில தர்காக்களுக்கு சென்றால் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சில இறந்து போனவர்களை அடக்கம் செய்யப்பட்டு அங்கு தர்வாக தர்காவாக எழுப்பப்பட்டுள்ள அந்த இடத்துக்கு நம்ம போனோம்னு சொன்னா நமக்கு கண்டிப்பா புள்ள பிறக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில மாபாதக செயலை இன்னைக்கு இஸ்லாமிய சமுதாயம் செய்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, பிள்ளைகள் இல்லை என்றால் வலியுறுத்தி அல்லாஹ்விடத்துல கேட்க வேண்டும். ஏன்னா அவன் தான் தரக்கூடியவன், வேற யாராலையும் தர முடியாது. மருத்துவ ரீதியா சில விஷயங்கள் பார்க்கலாம். ஆனா மருத்துவர் கூட என்ன செய்வாங்க, நாங்க எல்லா எஃபெக்டும் போட்டுட்டோம் ஆனாலும் பிள்ளை இல்லை என்று சொன்னால் அவன் ஆடணும் அப்படின்றவாங்க. கடைசியில் அந்த மருத்துவர்கள் கையை விரிப்பது விரிச்சிருவாங்க. விரிச்சிட்டு சொல்லக்கூடியது என்ன, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனாலும் இறைவன் நாடலை அப்படின்னு ஒரு வார்த்தையை மருத்துவர்களே சொல்லுவாங்க. மருத்துவர்கள் சொல்லுவாங்க, அந்த தர்காக்கு போங்க, இந்த தர்காக்கு போங்க, அவரை பாருங்க இவரை பாருங்க சொல்லுவாங்களே, சொல்ல மாட்டாங்க. அப்ப கடைசி அல்லாதான் இறைவன் தான் உங்களுக்கு தரணும் அப்படிம்பாங்க. ஆனா இன்னைக்கு முஸ்லீம் சமுதாயம் என்ன செய்வாங்க, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய மாபாதாக அநியாயமான ஒரு காரியத்தை சர்வசாதாரணமாக செய்யக்கூடிய காட்சியை பார்க்கலாம். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இங்க தென்காசிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பொட்டல் புதூர் ஒரு தர்கா ஒன்று இருக்கு. அங்க அந்த தர்கா, அந்த ஒவ்வொரு தர்காவுக்கும் ஒவ்வொரு நம்பிக்கையில போவாங்க. சரி, எல்லா தர்காக்களும் அந்த நம்பிக்கையில போவாங்க. சில தர்கா இருக்கும், அங்க போய் என்ன செய்வாங்க, தண்ணியை வச்சுட்டு வருவாங்க. ஒரு தண்ணியை வச்சுட்டு வந்துருவாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு போய் எடுத்து குடிப்பாங்க. இது குடிச்சா நமக்கு இந்த தான் நடக்கும், பிள்ளை பிறக்கும், நமக்கு கஷ்டம் நீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில சில முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. பொட்டல் புதூர்ல என்ன செய்வாங்க, திருமணமான சில நாட்கள்ல என்ன செய்வாங்கன்னா அந்த தம்பதியர் வந்து நடந்தே போவாங்க அந்த தர்காக்கு. நடந்தே போய் என்ன செய்வாங்க, அங்க போய் பிள்ளை வரத்தை வாங்கிட்டு வருவாங்க. அப்ப அந்த தர்கா எப்படிலாம் பாருங்க, என்னமெல்லாம் ஆக்கி வச்சிருக்காங்க. அந்த தர்கான்னு சொன்னா கந்தூரி நடக்கும், அப்படிதானே? கந்தூரி நடக்கும். வருஷத்துல ஒரு தடவை உருஸ் எடுப்பாங்க. அந்த உருசு ரொம்ப ரொம்ப கோலாகலமா கொண்டாடுவாங்க. பாட்டு கச்சேரி என்ன, இசை கச்சேரி என்ன, மேலதாளங்கள் என்ன, அது என்ன, சந்தனக்கூடு என்ன, எல்லாம் செய்வாங்க. யானைகள் பவனி வரும். அப்ப அந்த தர்கால யானை ஒண்ணு இருந்துச்சு. அந்த யானை ஒரு தடவை இறந்து போச்சு. யானை இறந்துருச்சு. இறந்த யானைக்கு என்ன பண்ணிருக்காங்க, அந்த தர்காலேயே ஜனாசா தொழுவிட்டு குளிப்பாட்டி கஃனிட்டு அடக்கம் பண்ணி அதுக்கு ஒரு மினி தர்கா என்ன செஞ்சுக்கிறாங்க, கட்டி வச்சிருக்காங்கன்னு நம்ம கேள்வி போடுறோம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை இன்னைக்கு என்ன செய்யுது முஸ்லிம் சமா இருக்குன்னு சொன்னா, இது மிகப்பெரிய ஒரு அநியாயமான காரியம், மாபாதக செயல், இணை வைப்பு காரியம், அல்லாவால் மன்னிக்கப்படாத பெருங்குற்றம் என்பதை இஸ்லாமிய சமூகம் இந்த நேரத்தில் அதை புரிந்து கொள்ள வேண்டும். பிள்ளை இல்லை என்று சொன்னால் அந்த பிள்ளையை நாம் அல்லாட்ட கேட்போம், அல்லாஹ் தான் தரக்கூடியவன், அல்லாஹ் நாடுனா தருவான் என்ற அடிப்படையில, என்ற உறுதியான நம்பிக்கையில இருக்கக்கூடிய நிலையில நாம் இருக்க வேண்டும் என்று தவிர, அதை தவிர்த்து இது மாதிரியான தர்காக்களுக்கு சென்று இது மாதிரி இறந்துவிட்ட அடியார்களை பார்த்து சந்தித்து அவர்கள்ட்ட பிள்ளை வரத்தை கேட்பது என்பது இஸ்லாத்துக்கும் இல்லாத, இஸ்லாத்துக்கு இஸ்லாத்துல இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு பாவமான செயல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, இது ஒரு செய்தி. அல்லாஹ் தான் பிள்ளையை தரான், அவன் நான்னா கொடுப்பான், அவன் யாருக்கு நானாலும் கொடுத்துருவான். எந்த அளவுக்கு தன்னுடைய நபியாக இருந்தாலும் சரி, தன்னுடைய இறை தூ தன்னுடைய தூதர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கூட அல்லாஹ் என்ன செய்வான், சீக்கிரம் கொடுத்துட மாட்டான், தாமதமா தருவான் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு உதாரணமாக ரெண்டு நபிமார்கள் இருக்கிறாங்க. யாரெல்லாம்? ஒன்னு யாரு? ஜக்கரியா நபி, இன்னொன்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ரெண்டு நபியை பாருங்களேன். அன்புக்குரியவர்களே, அதாவது தள்ளாத வயது வரைக்கும் போயிடுறாங்க. அதாவது வயதுலாம் முதிர்ந்து ரொம்ப கிளப்பருவத்துக்கு போயிடுறாங்க. ஆனாலும் அவங்க என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்விடத்துல மன உறுதியோடு அல்லாஹ்வின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையில கேட்டாங்க என்பது இன்னைக்கு என்ன செய்யறோம், நம்ம திருமறை குர்ஆன்ல சில வசனங்கள் மூலமாக தெரிந்து கொள்கிறோம். பத்தொன்பதாவது அத்தியாயம் மூணு நாலு இந்த வசனத்துல பாருங்க.
ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பத்தி அல்லாஹ் பேசுறான். இது நாதாஹு ரப்புஹு ரப்பஹு நிதாஉன் நிதான் ஹஃபியா. அவர் ஜக்கரியா தமது இறைவனை தாழ்ந்த குரலில் அழைத்தார். ரொம்ப பணிவா, ரொம்ப மெதுவா, தாழ்ந்த குரலில் அவர் அழைத்து பிரார்த்தித்த போது அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்றாங்க. எப்படி பிரார்த்தனை செய்றாங்க? கால ரப்பி இன்னி வஹனன் அல்மு மின்னி, என் இறைவனே எனது எலும்பு பலவீனம் அடைந்து விட்டது. ஜக்கரியா நபி கேட்கிறாங்க, யா அல்லாஹ் என்னுடைய எலும்பு பலவீனம் அடைந்து விட்டது. என் தலைமுடியோ நரையால் மின்னுகிறது. என் தலைமுடி கருப்பானா இல்ல, தலைமுடி வெள்ளையாயிட்டு. அப்ப பாருங்க எந்த அளவுக்கு கிளப்பருவத்தை அடைஞ்சிருக்காங்க பாருங்க. எலும்பு பலவீனம் அடைந்து விட்டது, தலைமுடியோ நரையால் மின்னுகிறது, மிளிர்கிறது. ஒலம் அகுன் பி துஆஇக ரப்பி ஷகியா, ஆனாலும் நான் உன்கிட்ட பிரார்த்தனைப்பதில் பாக்கியமிழவனாக ஆனதில்லை. நான் என்ன செய்வேன், உங்ககிட்ட கேட்பேன். ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு வயதான கிழவர் உட்கார்ந்து துவா கேட்கிறாரு. ஏன் அல்லாஹ் எனக்கு குழந்தையை தான் சொன்னா நம்ம என்ன செய்வோம், என்னடா இது கிளப்பருவத்தை உட்கார்ந்து துவா கேட்கிறாரு, இதெல்லாம் சாத்தியமா நம்ம நினைப்போம், கேட்போம், அப்படிதானே. ஆனா அவங்க கேட்கிறாங்க, என் எலும்பு பலவீனம் அடைவிட்டது, முடி நிறையால் மின்னுகிறது, ஆனாலும் நான் உன்கிட்ட துவா செய்வதில் பாக்கியமான ஆன ஆனதில்லை, நான் கேட்பேன் அப்படின்னு என்ன செய்றாங்க அவங்க வந்து தொடர்ந்து பேசுறாங்க. ஓ இன்னி ஹிஃப்துல் மவாலிய மின் வராயிய, இறைவா எனக்கு பின்னால் உறவினர்களை பற்றி நான் பயப்படுறேன், எனக்கு சந்ததி இல்லாம போயிட்டா எனக்கு உறவுகள் இல்லாம போயிடுமோ அப்படின்னு நான் பயப்படுறேன். ஒகான தும்ராத்தி ஆகிரா ஃபஹப்லி மின் லதுன்க வலியா, என் மனைவியோ மலடியா இருக்கிறாள். வார்த்தையை பாருங்க, ஜக்கரியா நபி கேட்கிறாங்க, என் மனைவியோ மலடியா இருக்கிறா, எனவே எனக்கு உன்னிடமிருந்து ஒரு பொறுப்பாளரத்தை அல்லாஹ் கேட்க தான் கேட்கிறேன். ஆனாலும் என்ன செய்வேன், நான் உன்கிட்ட கேட்பேன், சாத்தியம் இல்லதான் ஆனாலும் கேட்பேன். அப்போ அவர் அடுத்து சொல்றாங்க, ஜக்கரியா நபி சொல்றாங்க, எரிசுனி ஓ எரிசு மின் ஆலி யாக்கூப், நீ எனக்கு தரக்கூடிய பொறுப்பாளர் இருக்கிறாரா இருக்கிறார்ல, அவர் வந்து எனக்கும் வாரிசா இருப்பாரு, யாக்கூபின் குடும்பத்தாருக்கும் வாரிசா இருப்பார். ஓஜ அலஹு ஓஜ அல்ஹு ரப்பி ரதியா, அப்புறம் அது துவா செய்றாங்க, என் இறைவனே அவரை பொருந்தி கொள்ளப்பட்டவரானி ஆக்கு. அதாவது நம்பிக்கை பாருங்க, அல்லாஹ் தருவாங்க நம்பிக்கை கேட்கிறாங்க, அப்புறம் அவருக்காக துவாவும் செய்யறாங்க, அந்த பிள்ளைக்காக துவா செய்யறாங்க, அவரை நீ பொருந்தி கொள்ளப்பட்டவராக ஆக்கு என்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தித்ததை அல்லாஹ் இந்த வசனம் சொல்றான். அடுத்து அல்லாஹ் அழைக்கிறான் பாருங்க, யா ஜக்கரியா அல்லாஹ் அழைச்சு பேசுறான், ஜக்கரியாவே, இன்னா நுபஷ்ஷிருக பிகுலாம் பிகுலாம் இஸ்முஹு யஹ்யா, ஓர் ஆண் குழந்தையை உமக்கு நற்செய்தியாக கூறுகிறோம். நான் நான் தரேன். அந்த அந்த குழந்தை யாரு? யஹ்யா என்ன நாம் என்ன செய்கிறோம்? பெயரிடுகிறோம். அவரது பெயர் யஹ்யாவாகும். லம் நஜிஅல லம் நஜி அல்லஹு மின் கப்லு சமியா, இதற்கு முன் இப்பெயரை எவருக்குமே நாம் விட்டது கிடையாது என்று அல்லாஹ் என்ன செய்றான்? ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு யஹ்யா என்ற ஆண் குழந்தையை நற்செய்தியாக சொன்னான் என்று பார்க்கிறோம். இதுதான் நம்பிக்கை. தள்ளாத வயதில் இருக்கிறாங்க, முடியெல்லாம் நரைச்சிருச்சு, எலும்பெல்லாம் பலவீனமானிச்சு, மனைவி மலடியா இருக்கிறாங்க, அவங்க ஒத்துக்கிறாங்க. ஆனால் நம்பிக்கையோடு கேட்டாங்க, அல்லாஹ் என்ன செஞ்சான்? கொடுத்தான். இது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு. அதே மாதிரி பாருங்க, இப்ராஹிம் நபியுடைய அந்த நிலையை பாருங்க. நூ பதினொன்னாவது அத்தியாயம் ஹூத் என்ற அத்தியாயத்துல எழுபத்தி ஒன்னு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு ஆகிய வசனங்கள் எல்லாம் பேசலாம். இப்ராஹிம் நபிக்கு ரொம்ப காலமா பிள்ளை இல்லை. இப்ராஹிம் நபினா யாரு? சாதாரண ஒரு மனிதர் கிடையாது, சுப்ரீம் ஸ்டார். இப்ராஹிம் நபி யாரு? சுப்ரீம் ஸ்டார்னு சொல்லலாம். ஏகத்துவ இமாம், மனித குலத்துக்கு தலைவர், அல்லாஹ்வால் தன்னுடைய நண்பன் என்று போற்றப்பட்டவர். அல்லாஹ்வுக்கு நண்பன்னா யாரு? இப்ராஹிம் நபி மட்டும்தான். அவ்வளோ பெரிய இஸ்ஸத், அவ்வளோ பெரிய பாக்கியம். நாளை மறுமை நாள்ல ஒட்டுமொத்த மனித சமுதாயம் வெட்ட வெளியில நிர்வாணமாக இருக்கும் பொழுது அந்த மனிதர்களிலேயே முதல் மனிதராக அல்லாஹ் தேர்ந்தெடுத்து தன்புறத்திலிருந்து ஒரு ஆடையை கொடுக்கிறான். அது யார்தான்? இப்ராஹிம். எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. அப்படிப்பட்ட நற்பெயருக்கு சொந்தக்காரர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஆனால் அவர்களுக்கு என்ன இல்லை? ரொம்ப காலமா பிள்ளை இல்லை. கொஞ்ச நேரம் பிள்ளை இல்லைன்னா அவருடைய வலி பிள்ளை இல்லாதவங்களுக்கு தெரியும். பிள்ளையே பெத்தெடுத்தவங்களுக்கு என்ன தெரியாது? இந்த வலி தெரியாது. பிள்ளை இல்லாதவங்கள்ட்ட போய் கேட்டாதான் அந்த வழி தெரியும். அப்ப இப்ராஹிம் நபி ஒரு நபியா இருக்கிறாங்க, ஆனாலும் என்ன இல்லை? பிள்ளை இல்லை. ரொம்ப காலமா பிரார்த்தனை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆரம்பத்துல கூட பார்த்த இப்ராஹிம் நபி கேட்ட துவா, ரப்பி ஹபிலி மினசாலையின், இறைவா எனக்கு வழித்தோன்றலாக நல்லவரை அளிப்பாய் என்று கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்? கொடுக்கிறான். எப்படி கொடுக்கிறான்? மலக்குமார்கள் அல்லாஹ் அனுப்புறான். மலக்குமார்களை மனித வடிவத்தில் அனுப்பி ரெண்டு விஷயத்துக்காக அல்லாஹ் உலகத்துக்கு அனுப்புறான். ஒண்ணு, ஒரு பக்கத்துல லூத்து நபி சமுதாயம் ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறான், ஹோமோசெக்ஸ் ஓரினை சேர்க்கை செஞ்சுட்டு இருக்கிறானோ, அவர்களை அழிப்பதற்காகவும் இப்ராஹிம் நபிக்கு ஒரு குழந்தையை பற்றி நற்செய்தி சொல்வதற்காக ரெண்டு செய்திக்காக அல்லாஹ் என்ன செய்யறான்? வானவர்களை மனித வடிவத்தில் அல்லாஹ் அனுப்புறான். அப்போ முதல்ல இங்க வராங்க, இப்ராஹிம் நபியுடைய வீட்டுக்கு வராங்க. இப்ராஹிம் நபி விருந்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி வைக்கிறாங்க. அவங்க எதாவது சாப்பிட மாட்டேங்கிறாங்க. காளை கண்டெல்லாம் பொரிச்சு வைக்கிறாங்க. அவங்க தொட மாட்டிருக்கிறாங்க. இவங்க தொடாத பார்த்து இப்ராஹிம் நபி பயந்துடுறாங்க. அவங்க நிறைய பார்த்து என்ன தொடலாம் மாட்டிருக்கிறாங்க அப்படின்னு இப்ராஹிம் நபி பயப்படுறாங்க. அப்பதான் அவங்க சொல்றாங்க, நாங்க லூத்துடைய சமுதாயத்துக்காக அனுப்பப்பட்டிருக்கிறோம் அப்படின்றாங்க. சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறோம், ஒரு குழந்தையை பத்தி நற்செய்தி சொல்ல வரோம்னு அப்ப சொல்லிடுறாங்க. அப்ப அந்த அந்த சம்பவத்தை எல்லாம் பேசுறான்.
ஒம்ராத்துஹு காயிமத்துன் ஃபலஹிக் ஃபலஹிக்த ஃபலஹிகத். அதாவது அங்க இப்ராஹிம் நபியுடைய மனைவி அங்க நிக்கிறாங்க. அப்ப இப்ராஹிம் நபியுடைய மனைவி இந்த செய்திலாம் கேட்டு கேட்கிறாங்க. அவருடைய மனைவியும் நின்றிருந்தார், அவர் சிரித்தார். ஃபலஹிக்கத், அவர் சிரித்தார் அப்படிங்கிறாங்க. இந்த செய்தியை சொன்ன உடனே சிரிக்கிறாங்க. ஃபபஷர்னாஹு ஃபபஷர்னாஹா யா இஸ்ஹாக்க வமன் வராஇ இஸ்ஹாக்க யாக்கூப். அப்போது அவருக்கு இஸ்ஹாக்கை பற்றியும் இஸ்ஹாக்குக்கு பின் யாக்கூப் பற்றியும் நற்செய்தி கூறினோம். காலத்து யா வைலத்தா, என் கை சேதமே. இந்த மாதிரி நற்செய்தி சொன்ன உடனே இப்ராஹிம் நபியுடைய மனைவி சொல்றாங்களா பார்க்கணும். யா வைலத்தா, என் கை சேதமே, அலிது வ அனா அஜூசுன் வ ஹாதா பஅலி ஷைஹா, நான் கிழவியாகவும் என் கணவராகிய இவர் வயோதிகராகவும் இருக்கும் நிலையில் நான் குழந்தை பெறுவேனா? ஆச்சரிய ஆச்சரியமா கேட்கிறாங்க. கை சேதமே, நான் கிழவி, என் கணவர் வயோதிகரு, ஆனால் எங்களுக்கு குழந்தை பெறுமா அப்படி ஆச்சரியத்தில் கேட்கிறாங்க. அவர் சொல்றாங்க, இன்ன ஹாதா லஷைஉன் அஜீப், இது மிகவும் ஆச்சரியமான விஷயமா இருக்கே என்று அவர் கூறினார். காலு அதஅஜபீன மின் அம்ரில்லா, அல்லாஹ்வின் கட்டளை நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய ஆர்டர் இது, அல்லாஹ்வுடைய கட்டளையில் நீர் ஆச்சரியப்படுகிறீரா? ரஹமத்துல்லாஹி வ பரகாத்துஹு அலைக்கும் அஹ்லல் பைத், இப்ராஹிமின் குடும்பத்தாரே, அல்லாஹ்வின் கருணையும் அவனது அருள் வளங்களும் உங்கள் மீது உண்டாகட்டும் என்று என்ன செய்றாங்க அந்த வானவர்கள் அவங்களுக்கு என்ன செய்றாங்க, ஒரு துவாவை செய்கிறார்கள். இன்னஹு ஹமீதும் மஜீத், அவன் புகழுக்குரியவன், அவன் மகிமை மிக்கவன் என்று அந்த வானவர்கள் கூறினார்கள். இந்த ரெண்டு வரலாற்று சம்பவத்தை பாருங்களேன். அதாவது சொன்ன ஒண்ணு நம்பல, ரொம்ப ஆச்சரியப்பட்டு கேட்கிறான். இதே மாதிரி தான் ஜக்கரியா நபி நம்பாம இருந்தாங்க. இறைவா எனக்கு எனக்கா குழந்தை, ஏதாவது ஒரு அடையாளத்தை காட்டுன்னு கேட்டாங்க ஜக்கரியா நபி. அப்பதான் என்ன செஞ்சான் அல்லாஹ் அடையாளத்துக்கு ஏன் நம்பலையான்னு கேட்கறான் அல்லாஹ். ஏன்பா நம்பலையா? இல்ல அல்லா, என் உரு உள்ள வந்து உறுதியாகணும், அப்பதான் நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, அதாவது மூன்று நாட்கள் செய்கையாகவே தவிர மக்கள்கிட்ட உங்களுக்கு பேச்சே வராதுன்ட்டு அல்லாஹ், பேச முடியாது அப்படின்ட்டான். அது ஒரு அடையாளத்தமா கொடுத்தான். அப்ப என்ன பார்க்கிறோம், இது ஆச்சரியமான விஷயம். வயோதிக தன்மையில எப்படி நமக்கு குழந்தை பெறுண்டு நபிமார்கள் ஆச்சரியப்பட்டாங்க. ஆனா அதான் அல்லாஹ். அல்லாஹ் நான் இம்பாசிபிளையும் பாசிபிள் ஆக்குவான். இதான் அல்லாஹ்வுடைய ஸ்டைல். இந்த நம்பிக்கை நாம இருக்கணும். அப்ப குழந்தைகள் விஷயத்துல அல்லாஹ் தான் நமக்கு பாக்கியத்தை, அந்த குழந்தை பாக்கியத்தை தருவான். அது எப்படிப்பட்ட ஒரு நிலையில இருந்தாலும் சரி, வயசானாலும் சரி, சீக்கிரமானாலும் சரி, அவன் தான் நமக்கு தருவான் என்பதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் உணர்ந்து கொண்ட அன்புக்குரிய சகோதரர்களே, குழந்தைகள் விஷயத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய நாட்டம் தான் என்பதை அழுத்தமாக நம்பிக்கை கொண்டு செயல்படக்கூடிய மக்களாக இருப்போம். அப்படிப்பட்ட நம் மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கியல் புரிவான் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.